போன வீடியோ தான் நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நானுமே அந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை சொல்ல மறந்துட்டோம். ஸோ ஃபைல்ஸ் ஆப்ரேஷன்ஸ் பண்ணும்போது நமக்கு ப்ரோக்ராம்ஸில் எரர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அது போன வீடியோஸுமே நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ if condition வச்சு ஃபைல் ஓப்பன் ஆகுதா இல்லையா அப்படின்னு தான் செக் பண்ணியிருந்தோம். ஸோ இருந்தாலுமே அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லிடலாம் சொல்லிட்டு அந்த video file openings file operations பண்ணும்போது நமக்கு வர எரர்ஸ்லாம் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, ஃப்ரீ எரர் அப்படின்ற இந்த ஒரு டிஃபால்ட் ஃபங்க்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃப்ரீ எரர் கொடுத்துட்டு அந்த இதை செக் செக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எரர் வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பிரிண்ட் பண்ணி சொல்லிடும். ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷனும் இந்த பிடிஎஃப்ல இருக்குது. ஸோ ஃபீட்பேக்ஸு, டெஸ்ட்டு ஃபீட்பேக்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதேமாதிரி கிளியர் எரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாவது ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ப்ரீ எரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த மே ஃபங்க்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல் ஆப்ரேஷன்ஸ் பண்ணும்போது வர எரர்ஸ்லாம் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை ஃபைல்ஸ் ஓப்பன் ஆகலை அப்படின்னா if if conditions வச்சுமே நீங்கள் அந்த எரர்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணலாம். இதே மாதிரி சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ், சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் வச்சுமே உங்களால் ஃபைல் ஆப்ரேஷன்ஸில் வர எரர்ஸை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக மொபைலில் பண்ணி பார்க்கலாம் இன்னும் சில விஷயங்களை, அப்புறம் ப்ராஜெக்ட்ஸுமே பண்ணி பார்க்கலாம். எண்ட் ஆஃப் the section உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொஷின்ஸுமே நான் கொடுப்பேன். ஸோ அதுவுமே நீங்கள் படித்து கோடிங் இன்டர்வியூக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகலாம். இன்னும் நிறையா டுட்டோரியல்ஸும் நான் இது போல் க்ரியேட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் பே பண்ணி படித்த அளவுக்கு இந்த டுட்டோரியல் ஒர்த்தா இல்லையா என்ன அப்படின்ற உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக சொன்னால் மட்டும்தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர ஃப்யூச்சர் கோர்சஸில் வீடியோஸஸில் என்னால் அந்த தப்பை வந்து திருத்திக்க முடியும். நான் சொன்ன இடத்துல இந்த இடத்துல நீங்கள் இந்த போல் சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்தளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை, இந்தந்த டாபிக்ஸ்லாம் நீங்கள் இன்னும் கவர் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற எல்லா ஒவ்வொரு விஷயமும் என்னை மென்மேலும் மெருகேற்றி ஒரு நல்ல கோர்ஸ் அவுட்புட்டை கொடுக்கறதுக்கான சான்சஸை ஏற்படுத்தும். நீங்கள் நிறைய இன்புட்ஸ் கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி இன்னும் நீங்கள் கேட்குற டவுட்ஸ்க்கெலாம் வீடியோஸ்லாம் ரெடி பண்ணி நான் இந்த கோர்ஸ்லேயே கீழே ஆட் பண்ணிகிட்டே வரேன். நியூவாக வர யூசர்ஸ்க்கு அது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸோடைய வேல்யூஸுமே இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படின்றத எனக்கு இன்பாக்ஸில் சொல்லுங்கள், டேரெக்ட் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் படித்த நீங்கள் கொடுத்த காசுக்கு இந்த கோர்ஸ் வேல்யூபிளாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக சொல்லுங்கள், இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் லேப்டாப்ஸ் வச்சு பண்ண போகிறதில்ல. ஏன் அப்படின்னா லேப்டாப் ஆல்மோஸ்ட் நம்ம டிஸ்பிளே பாதி அளவுக்கு தெரியாத அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் லேப்டாப்ஸ் வச்சு நம்மளால் கோர்சஸ் க்ரியேட் பண்ணுறது அவ்வளோவா கரெக்டாக இருக்காது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்க்ரீன் கரெக்டாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் நான் ஒரு ஒரு உங்களுக்கு இந்த இடத்துல இமேஜ் ஆட் பண்ணுறேன், என்னோடய லேப்டாப் இப்போ என்ன கண்டிஷன்ஸில் இருக்குது அப்படின்றது. ஸோ பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் இந்த வீடு இந்த லேப்டாப்ஸில் நம்மளால் ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்றது சாத்தியமே இல்லை. கண்டிப்பாக டிஸ்பிளே மாற்றி ஆகணும். நீங்கள் அந்த கோ இந்த வீடியோ பார்த்துருக்கும்போது கண்டிப்பாக நான் லேப்டாப் வேறு வாங்கியிருக்கலாம், இல்லை டிஸ்பிளே கூட மாற்றிருக்கலாம். இந்த கோர்ஸ் க்ரியேட் பண்ணதையே அந்த லேப்டாப்பை சரி பண்ணுறதுக்காக தான். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு கேட்குற எல்லா டவுட்ஸ்க்குமே நான் அழகாக இது பண்ணி போடுவேன். ஏன்னா இங்கே டிஸ்பிளேவே எனக்கு பாதி அளவுக்கு தெரியல. ஸோ அந்த பாதி தெரிய டிஸ்பிளே வச்சு தான் அந்த கோர்ஸ் ஃபுல்லாமே நான் மேக் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய எரர்ஸ் இருக்கும் அப்படின்றது எனக்குமே தெரியுது. பட் இருந்தாலுமே இதுக்கப்புறம் வர ஃப்யூச்சர் கோர்சஸில் நான் இந்த எரர்ஸ்லாம் கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ரொம்பவுமே முக்கியமானது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஃபீட்பேக் அது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் பை பண்ணி தப்பு பண்ணிட்டோம், என் காசுக்கு ஒர்த்தாக அந்த கோர்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதையுமே எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கான கரெக்டான சொல்யூஷன் என்னவோ அதை நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ அது ரீஃபண்டாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க, அதுக்கான சொல்யூஷன் என்னவோ கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.